உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லி சங்கீதம் அறுபத்தி எட்டு இருபத்தி எட்டிலே வாசிக்கிறோம். அதே அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று என்ன சொல்லுகிறது? தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லி இருக்கிறார். பவுலுக்கு உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறார். பாருங்க, தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷனுடைய பலத்திலும் அதிகமாய் இருக்கிறதாம். அப்படி இருக்கும்போது தேவன் தம்முடைய பலத்தை நமக்கு கொடுப்பார் என்று சொன்னால் அது எவ்வளவு அதிகமா இருக்கும். எனவே சோர்ந்து போகிற நமக்கு, பலவீனப்படுகிற நமக்கு தேவனுடைய பலம் பூரணமாய் வெளிப்படுகிறதாம், தேவன் தருகிறாராம். அல்லேலூயா. ஆகவே பலவீன வியாதினாலே சோர்ந்து போயிருக்கலாம், பலவீனப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்திலே மனம் இலக்கரித்திருக்கலாம். உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார். God bless you.